இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ வேர்ல்டு லெவல்ல டிமாண்ட் வந்துருச்சு. அடையாறுல இருக்கோம் இப்போ. இந்த பக்கம் பீச் இருக்கு. அடையார் பெசன்ட் நகர். அமெரிக்கால நடக்கக்கூடிய தேர்தலில் கூட இந்த அடையாறும் பெசன்ட் நகரும் தான் இன்னைக்கு பேசு பொருள். ஏன்னா அங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அந்த கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக நிற்கக்கூடிய கமலா ஹாரிஸ், அந்த கமலா ஹாரிஸினுடைய அம்மா அப்பா இதே அடையாறுல இதே பகுதியில வாழ்ந்து அமெரிக்கால போய் படிச்சு செட்டில் ஆனவங்க. சோ இங்க பூர்வீகத்தை கொண்ட ஒருத்தங்க வந்து இன்னைக்கு அமெரிக்கா அதிபர் தேர்தலே நிக்கிறாங்க அப்படின்றது இந்த இடத்துக்கு வந்து ஒரு பெருமை தான். இந்த பக்கம் எதிர்கட்சியில துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்க, ஜேடி வான்ஸ் அப்படின்னு ஒரு வேட்பாளர். அவருடைய மனைவி உஷா அப்படின்றவங்க, அவங்களும் இதே பகுதியில பிறந்து வளர்ந்து படிச்சு அமெரிக்கால போய் செட்டில் ஆனவங்க. அதனால இப்ப அமெரிக்கா